Read this in uh, Tamil. அன்பிற்கும் மதிப்புக்கும் உரிய சுகாதார அமைச்சர் அவர்களே, முல்லைத்தீவு சிலாவத்தை பகுதியில் உணவு ஒவ்வாமை காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பன்னெண்டு வயதான சிறுமி உயிரிழந்தது தொடர்பான இருபத்தி ஏழுங்கள் ரெண்டு பாராளுமன்ற நிலையியல் கட்டளை சட்ட பகுதியினூடாக கட்சி தலைவர் என்ற அடிப்படையில் முன்வைக்கப்படும் வினாக்கள். முல்லைத்தீவு சிலாவத்தை பகுதியில் வசித்து வந்த பன்னெண்டு வயதுடைய குகணேசன் டினோஜா என்ற அண்மைய அஹ், இன்றைய குழந்தை அண்மைய நாட்களில் உயிரிழந்த விடயம் பொதுமக்கள் அறிந்தது. இந்த கொலைக்கான நியாயமான விசாரணை கேட்டு முல்லைத்தீவு பொதுமக்கள் வைத்தியசாலைக்கு முன்னால் ஆர்ப்பாட்டங்களை செய்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த விடயம் தொடர்பாக முல்லைத்தீவு பொதுமக்கள் சார்பாக பின்வரும் வினாக்களை எழுப்ப விரும்புகிறேன். முதலாவது கேள்வி, மேற்படி சிறுமி முல்லைத்தீவு மாஞ்சோலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட திகதியும் நேரத்தையும் குறிப்பிட முடியுமா? இரண்டாவது, மேற்படி சிறுமி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது வெளிநோயாளர் பிரிவில் ப- பார்வையிட்ட வைத்தியரின் பெயர் என்ன? அவர் குறித்த சிறுமியை பார்வையிட்ட பின்னர் குழந்தைகள் பிரிவிற்கு மாற்றம் செய்த நேரம் என்ன? மூன்றாவது கேள்வி, மேற்படி வைத்தியசாலையில் குழந்தைகள் தொடர்பாக சிறப்பு வைத்திய நிபுணர் கன்சல்டன்ட் வேலை ஆற்றுகின்றாரா? ஆமனில் அவருடைய பெயர் என்ன? நான்காவது கேள்வி, சிறப்பு வைத்திய நிபுணர் ஒருவர் இல்லை என்றால் இந்த வைத்தியசாலையில் குழந்தைகள் தொடர்பாக இருக்கின்ற சேவையில் மூத்த வைத்திய அதிகாரியின் பெயர் என்ன? அவர் அன்றைய தினம் கடமையில் இருந்தாரா? சீனியர் எம்ஓ ගැන අහන්නේ. அஹ் ஐந்தாவது கேள்வி, மேற்படி வைத்தியசாலை எந்த பிரிவு வைத்தியசாலைக்குள் அடங்குகிறது? மேற்படி வைத்தியசாலையில் வைத்திய அத்தியட்சரின் பெயர் என்ன? அவருடைய வதிவிடம் எது? அஹ் ஆறாவது கேள்வி, இந்த வைத்தியசாலையில் கடைசியாக கார்டர் டிவிஷன் செய்யப்பட்ட அறிக்கையின்படி வேலை செய்ய வேண்டிய வைத்தியர்கள் எத்தனை பேர்? வேலை செய்ய வேண்டிய
வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி. அஹ், கேளா கேள்விகள் என்று சொல்வார்கள், கேட்கக்கூடாத கேள்விகள் என்று சொல்வார்கள். இதுவரை காலமும் வடக்கு மாகாணத்துல நடந்த மருத்துவ கொலைகள் தொடர்பாக பாராளுமன்றத்துல எப்போதுமே கதைக்கப்பட்டதில்லை. அஹ், சில பேர் என்ன கேட்கிறாங்க அடிக்கடி, அப்ப நீங்கள் பாராளுமன்றம் போய் என்ன செய்றீங்க, தமிழ் மக்களுக்கு என்ன ஆணியை புடுங்கி இருக்கிறீங்கன்னு. நாங்கள் வந்து புடுங்கி அதை உங்களுக்கு சொல்லி அந்த பிடுங்கப்பட்ட ஆணிகள் இப்போது சுவர்லையும் வரையப்பட்டு கனகாலமாகிறது. ஆகவே இந்த சும்மா அந்த சல்லி என்ன சொல்றது, அப்படி சொல்றதும் சரியில்லை. இந்த அதை சொன்னா இந்த அதுக்கு மடிப்பானுகள் இந்த மொக்கனுகள் மோடியனுகள் மாதிரி கேள்விகளை கேட்காம சும்மா மோ புத்தகங்கள்ல பிளாக் பண்ணப்படாமல் சில பரதேசிகளுக்கு சொல்ல வேண்டிய இந்த வீடியோ ஒரு சில பரதேசிகளுக்கு என்ன செய்திருக்கிறேன், அஹ் வடக்கு மாகாணத்தின் சுகாதாரத்துறையில எவ்வளவு மாற்றங்களை ஏற்படுத்தி இருக்கிறேன்றது உங்களுக்கு ஒரு வருகின்ற ஒரு வீடியோ வந்து ஆதாரமா இருக்கு. சோ என்ன செஞ்ச நீ, என்ன செஞ்ச நீ, என்ன செஞ்ச நீ என்று கேட்கறத விட்டுட்டு இனியாவது ஏதோ ஒரு விமர்சனம் செய்யணும்ன்றதுக்காக களவெடுத்தானுகள், பொம்பளை புள்ளியோட பிரச்சனை என்றானுகள், வடக்கு மாநிலத்துக்கு என்ன செய்தி என்றானுகள். உங்களோட வடக்கு மாநிலத்துல முல்லைத்தீவை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் கனப்பெற்றிருக்கிறார்கள். அதுல ரவிரான் அப்போ வந்து என்னோட காய்ச்சவர் நல்ல விஷயம் அப்பு, அவர் என்னோட வயசு கூட நினைக்கிறேன், கிட்டத்தட்ட பதினஞ்சு வயசு கூட நினைக்கிறேன். நல்ல விஷயம் ராசா, அமைச்சர் என்ன பதில் சொன்னவர், நானும் அதான் கதைக்கிறதுக்கு இருந்து நான் பாராளுமன்றத்தில் என்று சொன்னவர். பட் அவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மாத்திரம்தான். நினைச்சிருந்தா ஸ்ரீதரன் கேட்டிருக்கலாம் இந்த கேள்வியை. ஆனால் ஸ்ரீதரன் பொறுத்த வரைக்கும் அங்க இருக்கிற அரசியல்வாதி அரசாங்க ஊழியர்களுக்கு கை நீட்டக்கூடாதே. கை நீட்டினா அங்க அடிக்க அந்த கொமக்கார அமைப்புகள் மாதிரி வர கட்டுகள் வராது ராசா. எங்களுக்கு அந்த கட்டுகள் எதுவும் இல்லை. நான் எப்பவுமே ஒரு வெளிப்படையான பாராளுமன்ற உறுப்பினர், உங்களுக்கு நல்லாவே தெரியும். அது எந்த கொக்கண்டாலும் முட்டி போட்டு தான் அடுத்த வேலை பாக்குறது. நீங்க எந்த கொக்கை, அது ஜனாதிபதி கொக்கா இருந்தாலும் எங்களோட கஷ்டம். நீங்க எந்த கொக்கா இருந்தாலும் மேக்சிமம் என்னடா சுடுவியல் அல்லது கொலை சேவியல், அவ்வளவுதானே. ஆகவே அந்த அது ரத்தத்துல ஊர்னது ராசா, அது எல்லாருக்கும் வராது. வேற அது இருக்கிற மாதிரி போஸ்டர்களை போட்டுக்கொண்டு முல்லைத்தீவு முன்னேற்ற கழகம் எல்லாம் நடத்தலாது. விளங்கிச்சா உங்களுக்கு? இந்த இப்ப உதாரணத்துக்கு நான் ஒரு சின்ன விஷயத்தை சொல்றேன் அடிஷனலா. என்னடா, இப்ப நாளைய கௌசல்யா நரேந்திரன் ஒரு பெரிய பிள்ளை ஒன்று விட்டு களவு எடுத்துட்டு அல்லது பிராசன் என்றால் வைக்கும் வெடிதான். அது நான் ஏதாவது பிள்ளை விட்டு எனக்கு நானே வெடிதான். அதுதான் ஏனென்றால் மனச்சாட்சி ஒன்று ஒன்று இருக்கு. எந்த ஒரு அரசியல்வாதியும் மாலைக்கும் விழாக்களுக்கும் அடிமை. ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் இந்த மாலைகள் விழாக்களுக்கு நான் அடிமை இல்லை. நான் ஒரு சாதாரணமான மனுஷன். நீங்க கொண்டு வந்து விட்டீங்க அரசியலுக்கு, அது உங்கண்ட பிள்ளை. இன்றைய தினம் பாராளுமன்றத்துல சுகாதார அமைச்சரோட கதைச்சேன் நான். அதையும் விட சுகாதார அமைச்சரோட பாராளுமன்றம் தொடக்கிறதுக்கு முன்ன நான் உங்களுக்கு தெரியும் எட்டு மணிக்கெல்லாம் வந்துருவேன் பாராளுமன்றத்துக்கு. இன்னைக்கு பாரா சுகாதார அமைச்சரோட நேரடியாக சில விடயங்கள் கதைச்சு நான். அது எங்களுக்கு இடையில ஆஃப் the record என்று சொல்லுவார்கள். எங்களுக்கு இடையில என்றபடியால் என்னால அதுக்கு அதை இதுக்கு மேல விமர்சிக்க இயலாது. பட் எல்லாரும் மனுஷர், எல்லாருக்கும் பிள்ளை ஊட்டி இருக்கு, எல்லாரும் மனுஷர். என்ன பிரச்சனை இதுல சில விஷயங்களை உங்களுக்கு விளங்கப்படுத்துறேன் நான். என்னடா, இப்படியான பிரச்சனைகளை நீங்க பாராளுமன்றத்துக்கு கொண்டு வந்து அவர்களுடைய பொதுமக்களுடைய பார்வைக்கு கொண்டு போற நேரங்கள்ல பிள்ளை செஞ்சவன் தப்பு இல்லாது. ஆனா என்னடா, இந்த விடயங்களை பாராளுமன்றத்துக்குள்ள கொண்டு வரைக்குள்ள இடைக்குள்ள கணக்க டீலிங்கள் வருமாடாப்பா. அது உண்மையா சொல்றேன் நான் உங்களுக்கு. இடைக்குள்ள கணக்க டீல், அடி மச்சான் தெரிஞ்சாள்றாப்பா, தெரிஞ்ச டாக்டர்டாப்பா, அடி அவன் என்னோட வேலை இதுவன் மச்சான், அடி அவன் எங்கட சீனியர் அக்காட தம்பியடா, இப்படிதான் வரும் கணக்கு வரைக்கும். ஓ சரி என்று கேட்கிறேன் நான். பட் நான் சொல்லியே நான் கேட்க மாட்டேன். அதை வடிவா விளங்கிக் கொள்ளுங்க. நான் எந்த மனசாட்சி சொன்னா கூட டே ஜே ஜே தெரிஞ்சாக்கள் தானே மச்சான் விடுவோம் விடாது. மனச்சாட்சி என்ற அது சரியான கஷ்டம் அப்படி இருக்கிறது. அஹ் உலகத்துல இருக்கிற எல்லாரோடையும் சண்டை பிடிக்க வேண்டி வரும். இப்படி இருக்கிறதா இருந்தா மனசு பிள்ளை குட்டி எல்லாரோடையும் சண்டை, எங்களுக்குள்ளேயே ஒரு மனதுக்குள்ள ஒரு போராட்டம் ஆரம்பிக்கும்.
ஏன் ஒருக்கா ஷேப் பண்ணி விட்டா என்ன என்று. ஆனா அது எனக்கு அது சரியான கஷ்டமா இருக்கு. அந்த மாதிரி வளர்த்துட்டேன். இப்ப நான் இந்த முல்லைத்தீவு விடயங்கள் கதை கேட்கல, கன வைத்தியர்கள் கன நண்பர்கள் எனக்கு எடுத்த மச்சான் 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 பாவண்டா பாவண்ட எஸ்எல்எம்சி ரெஜிஸ்ட்ரேஷன் போக போது வேலை இல்லாம போக போறா, அப்ப அது இல்லாம போது இது இல்லாம கன பேர் எனக்கு எடுத்தார்கள். ஆனா நான் அதை சரி மச்சான் சரி மச்சான் ஓகே மச்சான் சொன்னானே ஒழிய என்னுடைய மனச்சாட்சி இடம் கொடுக்கல. எந்த பிள்ளைக்கு யாராவது மருந்தடிச்சு இப்ப செத்து இருந்தா நான் என்ன செஞ்சிருப்பேன் யோசிச்சு பாருங்க. வெட்டியே கொலை செஞ்சிருப்பேன் டாக்டர். இதெல்லாம் சும்மா போய் இப்படி பாராளுமன்றங்கள்ல நீதிமன்றங்கள் எல்லாம் நீதி கேட்டு கொண்டிருக்க மாட்டேன். அவ்வளவு ஒரு கோபம் வரும் எனக்கு. என்றால் அந்த ஏழைகளுக்கு என்ன செய்யலுமடாப்பா? சும்மா என்ன திட்டுறவன் இல்ல, என்ன திட்ட பிரச்சனை இல்லை. என்ன திட்டுறவன் திருப்பியும் உண்ட வீட்டுல சாவு விலைக்கு ஓடி வராது. அப்படி சில பேர் நான் சொல்லியிருக்கணுமா, டாக்டர் நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போகும் வரைக்கும் நீங்கள் கதை கேட்கல, நீங்கள் ஏதோ அரசியலுக்காக கதைக்க நினைச்சீங்கன்னா நம்ம டாக்டர் என்னையே படியில இருந்து இறக்கி நிலத்துல இறக்கி கட்டில கீழே படுக்க விட்டாங்க டாக்டர், இப்பதான் கோபம் வருது டாக்டர்னா. அப்படியா? என்னடா இந்த விஷயங்கள் உங்களுக்கு உங்களுக்கு அந்த வரைக்குல தான் தனக்கு தனக்கண்டைக்கு தான் சொல்ல படக்கு படக்கண்டு அடிக்க மாட்டுவாங்க. சோ இந்த விடயத்துல நான் இப்ப அரசியல்வாதியா இருக்கிறேனோ இல்லையோ அது வேற பிரச்சனை. எத்தனையோ ஆயிரம் வழக்குகளை வேண்டி இருக்கணும், உங்களுக்கு தெரியும் தானே. சனத்தினுடைய சாப்பிடுறது யாரோ எனக்கு தெரியாது, செத்தது யாரோ எனக்கு அது தெரியாது. ஆனால் அது என்னுடைய சொந்த பிரச்சனை மாதிரி கதைச்சு வழக்குகளை வேண்டி இருக்கிறேன். எனவே சொல்லணும், அடுத்த வருஷத்துல இருந்து அடுத்த பாராளுமன்றத்துல இருந்து நீ பாராளுமன்றத்துல இல்ல, நீ மக்களால நிராகரிக்கப்பட்டு விட்ட, நீ விடைய. நான் எப்போதுமே மக்களுடைய பெரும்பாலான மக்களுடைய லாபத்தை தான் பார்ப்பேன். இப்போ ஒரு அஞ்சூறு பேர் பாதிக்கப்படுகிறார்கள், அஞ்சு பேர் களவெடுக்கிறான்டா, களவெடுக்கிறவன் விட்ட நண்பன் என்றாலும் மச்சான் சொல்லுவேன், மச்சான் வெரி சாரி, இந்தியில இருந்து நான் நீ ஃப்ரெண்ட்ஸ் இல்லையடாப்பா, சாரியடாப்பா. இப்ப இந்த விடயத்துல எத்தனையோ வைத்தியர்களை எனக்கு எடுத்தவ விடு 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 மச்சான், இன்றைக்கு விடியவும் கோல் வந்தது, அடே விடு மச்சான் பா மச்சான் பார்லிமெண்ட்ல அடிக்காதேடான்ட்டு நான் சொன்னேன். அதெல்லாம் கேள்வி போட்டு டுவெண்ட்டி செவன் டூல கேள்வி போட்டு முடிஞ்சேன். சுகாதார அமைச்சர் என்னோட சரியான நல்ல மாதிரி. ஆனா இந்த வரைக்கும் அரசாங்கத்தினுடைய எந்த போட யார்டையும் கை நீட்டின இல்லை. மடியில கணம் இல்லை என்றா பாதியில எந்த பயமும் இல்லை ராசா, யாரோடையும் கை நீட்டினதும் இல்லை. இன்றைக்கும் சந்திரசேகருக்கு அடிச்சு வீடியோ போட்டிருக்கேன். ஆனா போய் கதைச்சு நான், அண்ணே விசர்வையில பாக்குறீர்கள். அவர் சொன்னார், அப்ப இல்லையடாப்பா சனத்தின் சப்போர்ட் அவனுக்கு தானே இருக்கு, சனம் வந்து கொம்பு. இந்த கமக்கார அமைப்புகள் அதுகள் இதுகள்கிட்ட போய் சும்மா போய் மண்டியை கழுவுறது, நான் ஃபீல்டுக்கு வருவேன் ஃபீல்டுக்கு வருவேன் ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்க. கழுவின உடனே சனம் ஒரு இருபது பேர் கத்தினான்னு, அதான் அண்ணே இருபதுல ரெண்டாயிரம் பேர் தான் எதிரான என்றாலும் ஒருத்தனுக்கு அநியாயம் நடக்கக்கூடாது. நான் இன்றைக்கு கதைச்சிருக்கிறேன் ஒரு வெட்டினரி டாக்டர் சம்பந்தமாக. சோ இன்றைக்கு இந்த விடயம் தொடர்பாக முல்லைத்தீவு நான் பிறந்த இடம் இல்லை, முல்லைத்தீவு நான் வளர்ந்த இடம் இல்லை, முல்லைத்தீவுக்கு நான் வந்த நாட்கள் சரியான குறைவு. ஆனா எனக்கு முல்லைத்தீவுல இருந்து வாக்கும் வராதுடா. இதை நான் உண்மையாவே வாக்கரசியல் செய்யற ஒரு ராமநாதன் அர்ச்சுனாண்டா என்ன செய்யணுமெண்டா, நான் இந்த யாழ்ப்பாணத்துல இருக்கிற பிரச்சனை தொடர்பாக மட்டும் தான் கதைக்கணும். கிளிநொச்சி பார்சலிட்டு தானே இருக்குது. சோ யாழ்ப்பாணத்துல இருக்கிற யாழ்ப்பாண மக்களுடைய பிரச்சனை மட்டும் தான் கதைக்கணும். புத்தளம் தொடர்பாக கதைக்கிறேன், மத்திய மலைநாடு தொடர்பாக கதைக்கிறேன், முல்லைத்தீவு தொடர்பாக கதைக்கிறேன், வவுனியா தொடர்பாக கதைக்கிறேன். ஏனண்டா எனக்கு அடுத்த அஞ்சு வருஷத்துல அரசியல் நிக்கணும் எந்த ஆசையும் இல்லை ராசா. அதை வழியா விளங்கிக் கொள்ளுங்க. எம்பியா இருக்கணும்ன்ற ஆசையும் இல்லை. இப்பவும் என்ன நிம்மதியா விட்டீங்கன்னா போய் ஒரு சொட்டை அடிச்சுட்டு நித்திர கொள்றதுக்கு தான் நான் பாக்குறேன். ஆனா தினம் தினம் இந்த போனுக்கு இந்த போன் தான் இப்ப அந்த போன் தனிக்க போட்டு அவ இந்த இப்பவும் திருப்பி மிஸ் கால் வந்துதான் இருக்கு. யாருன்னு தெரியாது, மிஸ் கால் ஒன்று வந்துதான் இருக்கு. நான் பாக்குறேன், மனச்சாட்சி என்று இடம் கொடுக்க கூடாது. இனி இதை நீங்கள் எனக்கு வாட் போட்டாலும் உண்டுதான், முதலமைச்சர் ஆகினாலும் உண்டுதான். இல்ல ராசா, எங்களுக்கு உன்ன மாதிரி அரசியல் எல்லாம் தேவையில்லை. எனக்கு ஸ்ரீதரனும் சுமந்திரனும் ஆஹ் வேற யார் சத்தியன் பானா சத்தியலிங்கமும் தான் வேணுமெண்டா எனக்கு ஓட் போடாதீங்கடா. அப்ப நானே சொல்றேனே, மக்களுடைய மெண்டேட், மக்களுடைய தீர்ப்பு நான் என்ற டாக்டர் வேலைக்கு திரும்ப போயிடுவேன். ஆனால் இந்த விடயம் தொடர்பாக நான் விட மாட்டேன். ஒரு உதவி செய்யுங்கோ, அந்த அம்மா அப்பாவினுடைய நம்பர் எடுத்து தாங்கும். ஏனென்றால் வழக்கு போடணும் இந்த வைத்தியருக்கு எதிராக மாவட்ட நீதிமன்றத்துல. முதலாவது அந்த சொல்றேன் அதையும் முல்லைத்தீவுல ஒரு வைத்திய ஒரு லோயர் ஒரு ஆள் இருக்கிறார். அவற்றை தம்பி அக்கா எல்லாருமே டாக்டர். அவர் வந்து முல்லைத்தீவு மக்களுக்கு வந்து அவர் பேர் வந்து தனஞ்சியன். நேரே சொல்றேன், எனக்கும் ரெண்டு வழக்கு எடுக்க வந்து வழக்கு செய்ய வந்தவர். ரெண்டு வழக்கு செய்ய வந்ததுக்குரிய காரணங்கள் பிறகுதான் நாங்கள் விளங்கி கொண்டாங்க. தனஞ்சயன் லோயர் வந்து அடிக்கடி முல்லைத்தீவு முன்னேற்ற கழகம் எங்களுக்கு வந்து இங்கே தீயணைப்பு பட வேணும் அது என்று சொல்லி எல்லாம் போட்டு கொண்டிருப்பார். தம்பி தனஞ்சயன், உங்களோட தம்பி டாக்டர் தான், நீங்க மனச்சாட்சி இருந்தா இந்த வழக்கை ஃப்ரீயா செய்யுங்க ராசா. நான் நீங்கள் மக்களுக்கானவர் என்று நான் ஏற்றுக்கொள்றேன். நீங்க செய்ய மாட்டீங்க. ஏனென்றா செய்தாலும் டீல் அடிப்பீங்க. அந்த வழக்கு அங்க போறதை நான் விரும்பவும் இல்லை. தெரிஞ்சு ஏன்டா உங்களோட தம்பி ஒரு டாக்டர், தம்பின்ற ஃப்ரெண்டா இருக்கும். இது தொடர்பாக வழக்கை நீங்க செஞ்சீங்கன்னா தம்பிக்கு டிரான்ஸ்ஃபர்கள் கிடைக்காது. இப்ப நீங்க ரெண்டு மக்களுக்கானவனா இருக்கணும். முற்றும் திறந்த ஒருத்தன் தான் மக்களுக்கானவனா இருக்கலாம். முற்றும் இல்ல முழுதும் திறந்தால் நான். நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாதன்.
ගරු වෛද්‍ය රාමනාഥන් අර්ජුනා මහතා. He says that is takes time. Honorable, Honorable, Honorable Arjuna, Ramanathan Arjuna.
Good morning, uh, Honorable Speaker. Let me read this in uh, Tamil. அன்பிற்கும் மதிப்புக்கும் உரிய சுகாதார அமைச்சர் அவர்களே, முல்லைத்தீவு சிலாவத்தை பகுதியில் உணவு ஒவ்வாமை காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பன்னெண்டு வயதான சிறுமி உயிரிழந்தது தொடர்பான இருபத்தேழுங்கள் ரெண்டு பாராளுமன்ற நிலையியல் கட்டளை சட்ட பகுதியினூடாக கட்சி தலைவர் என்ற அடிப்படையில் முன்வைக்கப்படும் வினாக்கள். முல்லைத்தீவு சிலாவத்தை பகுதியில் வசித்து வந்த பன்னெண்டு வயதுடைய குகணேசன் டினோஜா என்ற அண்மைய அஹ், இன்றைய குழந்தை அண்மைய நாட்களில் உயிரிழந்த விடயம் பொதுமக்கள் அறிந்தது. இந்த கொலைக்கான நியாயமான விசாரணை கேட்டு முல்லைத்தீவு பொதுமக்கள் வைத்தியசாலைக்கு முன்னால் ஆர்ப்பாட்டங்களை செய்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த விடயம் தொடர்பாக முல்லைத்தீவு பொதுமக்கள் சார்பாக பின்வரும் வினாக்களை எழுப்ப விரும்புகிறேன். முதலாவது கேள்வி, மேற்படி சிறுமி முல்லைத்தீவு மாஞ்சோலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட திகதியும் நேரத்தையும் குறிப்பிட முடியுமா? இரண்டாவது, மேற்படி சிறுமி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது வெளிநோயாளர் பிரிவில் ப- பார்வையிட்ட வைத்தியரின் பெயர் என்ன? அவர் குறித்த சிறுமியை பார்வையிட்ட பின்னர் குழந்தைகள் பிரிவிற்கு மாற்றம் செய்த நேரம் என்ன? மூன்றாவது கேள்வி, மேற்படி வைத்தியசாலையில் குழந்தைகள் தொடர்பாக சிறப்பு வைத்திய நிபுணர் கன்சல்டன்ட் வேலை ஆற்றுகின்றாரா? ஆமனில் அவருடைய பெயர் என்ன? நான்காவது கேள்வி, சிறப்பு வைத்திய நிபுணர் ஒருவர் இல்லை என்றால் இந்த வைத்தியசாலையில் குழந்தைகள் தொடர்பாக இருக்கின்ற சேவையில் மூத்த வைத்திய அதிகாரியின் பெயர் என்ன? அவர் அன்றைய தினம் கடமையில் இருந்தாரா? சீனியர் எம்மோ ගැන අහන්නේ. அஹ் ஐந்தாவது கேள்வி, மேற்படி வைத்தியசாலை எந்த பிரிவு வைத்தியசாலைக்குள் அடங்குகிறது? மேற்படி வைத்தியசாலையில் வைத்திய அத்தியட்சரின் பெயர் என்ன? அவருடைய வதிவிடம் எது? அஹ் ஆறாவது கேள்வி, இந்த வைத்தியசாலையில் கடைசியாக கார்டர் டிவிஷன் செய்யப்பட்ட அறிக்கையின்படி வேலை செய்ய வேண்டிய வைத்தியர்கள் எத்தனை பேர்? வேலை செய்ய வேண்டிய சிறப்பு வைத்தியர்கள் எத்தனை பேர்? ஆனால் தற்போது இருக்கின்ற நிலைமை என்ன? ஏழாவது, மேற்படி வைத்தியசாலை அத்தியட்சகர் சம்பவம் நடந் அஹ் நடந்த தினம் அன்று வைத்தியசாலையில் இருக்கவில்லை எனவும் அன்றைய தினம் கொழும்பில் இருந்ததாகவும் முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அது தொடர்பாக தாங்கள் அறிந்திருக்கிறீர்களா? எட்டாவது கேள்வி, குழந்தைகளுடைய பிரிவுக்கு அனுமதிக்கப்பட்ட நேரத்தையும் அதன் பின்னர் வைத்திய அதிகாரி அந்த குழந்தையை பார்வையிட்ட நேரத்தையும் சொல்ல முடியுமா? ஒன்பதாவது கேள்வி, குழந்தையை பார்வையிட்ட போது உணவு ஒவ்வாமை அறிகுறிகள் இருந்ததா? அவ்வாறு இருந்ததாயின் அந்த குழந்தைக்கு வழங்கப்பட்ட சிகிச்சையை சபைக்கு தெரிவிக்க முடியுமா? பத்தாவது கேள்வி, அந்த குழந்தைக்கு வழங்கப்பட்ட மருந்து சாதாரண வைத்தியர் ஒருவரால் சிறப்பு வைத்திய நிபுணர் இல்லாத நிமிடங்களில் வழங்கக்கூடிய ஒரு மருந்தா? பதினோராவது கேள்வி, குறித்த குழந்தைக்கு வழங்கப்பட்ட மருந்துகள் தொடர்பாக பெற்றோருக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டதா? அவ்வாறு வழங்கப்பட்டு இருந்தால் அவை முறையாக பிஎஸ்டியில் பதிவு செய்யப்பட்டதா? அவர்களுடைய சிக்னேச்சர் இருக்கிறதான்னு தான் கேட்கிறேன். குழந்தைகளுடைய பெற்றோர் அம்மருந்துகளுக்கான சம்மதத்தை வழங்கியிருந்தார்களா? பன்னெண்டாவது கேள்வி, குழந்தை இறந்த பின்னர் குறித்த குழந்தையின் மரணம் தொடர்பாக பெற்றோருக்கு தெளிவுபடுத்தப்பட்டதா? அஹ் பதிமூன்றாவது கேள்வி, மேற்படி குழந்தையின் உயிரிழப்பானது மருத்துவ அசண்ட இனம் என்ற ஒரு பகுதிக்குள் அடக்கப்பட வேண்டிய ஒன்று என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆயினும் மேற்படி குழந்தையினுடைய இறப்பு தொடர்பான சம்பவத்தினை வைத்திய அத்தியட்சகர் முறையாக சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுத்து போலீசாருக்கு அறிவித்தாரா?
பன்ன- ப- பதினான்காவது கேள்வி, மேற்படி குழந்தையின் இறப்பு தொடர்பாக தங்களுடைய அமைச்சினால் ஆரம்பிக்கப்பட்ட முதற்கட்ட விசாரணை மற்றும் அதனது அறிக்கையை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க முடியுமா? பதினைஞ்சாவது கேள்வி, மேற்படி குழந்தை இறந்தது தொடர்பான முதற்கட்ட விசாரணையின் போது குற்றம் அடையாளம் காணப்பட்டதா? அவ்வாறாயின் அந்த குழந்தைக்கு மருந்து வழங்கிய வைத்தியர் தற்காலிகமாக சேவையிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறாரா? பதினாறாவது கேள்வி, மேற்படி குழந்தைக்கு மரணத்தின் பின்னரான போஸ்ட்மார்ட்டம் செய்யப்பட்டதா? அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் குறிக்கப்பட்டுள்ள இறப்புக்குரிய காரணம் என்ன? பதினேழாவது கேள்வி, மேற்படி வைத்தியரை பாதுகா பாதுகாப்பதற்குரிய நடவடிக்கையை பொதுமக்களை ஏமாற்ற நடவடிக்கைகளையும் வைத்தியசாலை நிர்வாகம் செய்கிறது என்ற முறைப்பாடு ஒன்றினை பொதுமக்கள் முன்வைக்கிறார்கள். அது தொடர்பாக தாங்கள் சொல்லிக்கொள்ள வேண்டியது என்ன? நன்றி.
Honorable Minister.
ගරු කතානායකතුමනි, දෙදහස් විසිපහේ දෙසැම්බර් මාසයේ විසිඑක් වෙනිදා රාත්‍රී හතයි විස්සට පමණ මුලතිව් දිස්ත්‍රික් මහරෝහලට ඇතුළත් වුණු මේ කුගිනේෂන් දිනෝජා කියන දොළොස් හැවිරිදි දැරිය මරණයට පත්වීම සම්බන්ධයෙන් සිදුවීම වාර්තා වෙලා තිබෙනවා.
அப்போ சுகாதார அமைச்சர் சொல்லுகிறார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அந்த திகதி சொல்லி அந்த தினம் இரவு ஏழு இருபது மணிக்கு முல்லைத்தீவு மாஞ்சோலை வைத்தியசாலைக்கு கொண்டு வரப்பட்ட அந்த குழந்தை தொடர்பான மரண மரண இறப்பு தொடர்பாக இந்த கேள்வியை பாராளுமன்றத்தில் இவர் கேட்டிருக்கிறார். அது தொடர்பாக நாங்கள் தெரிந்து வைத்திருக்கிறோம் என்று சொல்லுகிறார்.
ඇත්තටම මම මේ මෙතනදී ඔබතුමා ඉල්ලනවා මේ අර්ජුනා මන්ත්‍රීතුමා ඉදිරිපත් කරපු නිවේදනයේ තිබෙන්නේ ඝාතනයට සාධාරණ පරීක්ෂණයක් කියලා. මරණයක් සිදු වෙලා තිබෙනවා ගරු මන්ත්‍රීතුමා. ඒ ගැන කවුරුත් අපි කනගාටු වෙනවා. මේ සම්බන්ධයෙන් දැනට රෝහල සහ පළාත් මට්ටමින් අපි පරීක්ෂණයක් කරලා තියෙන මූලික පරීක්ෂණයක් කරලා තිබෙනවා. ඒ වාර්තාව සෞඛ්‍ය අමාත්‍යාංශයට ලැබිලා තිබෙනවා. ඒ මත පදනම් වෙලා ඉදිරි විමර්ශන කටයුතු අපි කරගෙන යනවා. නිසා පරීක්ෂණයක්
அப்போ சொல்லுகிறார், இந்த மரணம் தொடர்பாக மாகாண மட்டத்தில் மட்டும்தானா, வடிவா தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள், மாகாண மட்டத்தில் தான் இந்த பரீட்சணை என்றால் இன்குவரி விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. அது தொடர்பாக தேசிய மட்டத்தில் எந்த ஒரு இன்குவரியும் நடக்கல. இது தொடர்பாக ஸ்ரீலங்கா மெடிக்கல் கவுன்சில், அதாவது இலங்கை மருத்துவர்கள் கூடிய லைசன்ஸ் கொடுக்கின்ற இடங்களிலும் கூட இந்த வழக்குகளும் பதியப்படவில்லை. அதை இவர் சொல்லவில்லை, நான் சொல்லுகிறேன் உங்களுக்கு.
නිසා විශේෂයෙන්ම මරණය සිදු වුණේ රෝහල් කාර්ය මණ්ඩලයේ සිදු වුණු අපහසුතාවයකින්ද කියන එක සම්බන්ධයෙන් අපි පරීක්ෂණ කරගෙන යන්නේ. විශේෂයෙන්ම පරීක්ෂණයක් සිදුවන නිසා පරීක්ෂණයට බාධා නොවන ලෙසට කරුණු මම ඉදිරියේදී වාර්තා කරන්නම්.
அப்போ அவர் சொல்லுகிறார், வைத்திய சாலையில் உள்ள ஊழியர்கள் மற்றும் வைத்தியர்கள் விட்ட பிழை தொடர்பாகத்தான் இந்த விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. அது தொடர்பாக அந்த விசாரணைகளுக்கு பாத பாதிப்பு ஏற்படாமல் அவருக்குரிய பதில்களை நான் சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார்.
අමාත්‍යාංශ නිවේදන ගරු ආචාර්ය හරිණි අමරසූරිය අග්‍රාමාත්‍ය.
என் இனமே என் சனமே என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே என் சனமே என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே என் சனமே. மண்ணை இன்னும் நேசிப்பவன் அதனால் மரணத்தையே ஆசிப்பவன். மண்ணை இன்னும் நேசிப்பவன் அதனால் மரணத்தையே ஆசிப்பவன். என் இனமே என் சனமே என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே என் சனமே. அன்னை தந்தை எனக்கு உண்டு, அன்பு செய்ய உறவும் உண்டு, என்னை நம்பி உயிர்கள் உண்டு, ஏக்கம் நெஞ்சில் நிறைய உண்டு. மண்ணை இன்னும் நேசிப்பவன் அதற்காய் மரணத்தையே ஆசிப்பவன். என் இனமே என் சனமே என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே என் சனமே. பாசறை புகுந்த இடம் பதுங்கு குழி உறங்குமிடம். தேச நலன் எனது கடன், தேன் தமிழே எனது திடன். அதனால் மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதற்காய் மரணத்தையே ஆசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே. என் முடிவில் விடிவிருக்கும், எதிரிகளில் அழிவிருக்கும். சந்ததிகள் சிரித்து நிற்க சரித்திரத்தில் நிறைந்திருப்பேன். அதனால் மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதற்காய் மரணத்தையே ஆசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே.